ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மதியானம் எடுத்த வீடியோ. மதியானம் பாருங்கள், கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா மழை பெஞ்சு சில்லுன்னு என்னமோ ஈவினிங் மாதிரி இருந்தது. 11 மணி பார்த்தா ஈவினிங் ஒரு 6 மணி மாதிரி நல்லா செம்ம கிளைமேட்டாக இருந்தது. இதில் நம்ம ஏதாவது சூடாக சாப்பிட்லாமேன்னு பிளான் பண்ணோம். மதியானம் நல்லா வஞ்சர மீன் ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்து இருந்துச்சு. அதனால சரி ஓகே, அதுவே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஃப்ரை பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் வந்து நம்ம கடையில் விற்கிற சில்லி விற்பாங்க இல்லையா, அந்த கடையிலே போய் சில்லி பவுடர் நாங்கள் எப்பயுமே வாங்குறது தான். வாங்கி வச்சுட்டு நம்ம எப்போயாவது ஒருக்கா தான் நம்ம சில்லி போடுவோம். அதனால் அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுருந்தோம். சரி, அதை தான் நான் யூஸ் பண்ணலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நானாக யோசிச்சேன், அது ரொம்ப வந்து கலர் பவுடர்லாம் கலந்துருக்கனால ரொம்ப ரெட்டிஷாக இருக்கும். சரி, அது வேண்டாம், நம்மளே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நானே ரெடி பண்ணது தான். இது நானே ரெடி பண்ணதுனால என்னவோ அதை நம்ம கடையில் விற்கிறது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது ஒன்றுமே இல்லைங்க, வெறும் அரிசி மாவு, மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூள், தேவை உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான். அதை மட்டும் நல்லா கலந்து வச்சோம்னா கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சு அப்படியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிபொலியாக இருந்துச்சுங்க. இனிமேல் கடையில் வாங்கக்கூடாது, நாமளே ரெடி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு நல்லா மொறு மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சூடாக சாதம் வச்சு, ரசம் வச்சு, சில்லி பொரிச்சு, இதுதான் எங்களுடைய லஞ்சுக்கு எடுத்துக்கிட்டோங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். டாட்டா, பை பை. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.